ஒரு பெரிய வீட்டில் பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்கும் ஆனவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு நன்மை தம்மை தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பெரிய வீட்டில் பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகள் அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். சில பாத்திரங்கள் கனத்துக்கும் சில பாத்திரங்கள் கனவீனத்துக்குமானவைகள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் பயன்படுத்துகிற பாத்திரங்களை பார்க்கிறோம். சில பாத்திரங்கள் கனத்துக்குரிய பாத்திரங்களாக இருக்கிறது, சில பாத்திரங்கள் கனவீனத்துக்குரிய பாத்திரங்களாக இருக்கிறது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். ஒரு கனமுள்ள பாத்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்படியானால் எந்த இடத்திலும் கனமுள்ள பாத்திரம் என்று ஒன்று உண்டு, கனவீனமான பாத்திரமும் உண்டு. இப்பொழுதும் நாம் ஒவ்வொருவரும் ஒரு கனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறது உண்டு. நான் கனப்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரமாக இருக்கணும், எனக்குன்னு ஒரு தனி பிரஸ்டீஜ் இருக்கிறது. இப்படி நாம் பல காரியங்களை நாம் நம்மில் நாமே எதிர்பார்க்கிறோம். அப்படியானால் கனமுள்ள பாத்திரமும் கனவீனத்துக்குரியவைகளும் என்று சொல்லி பார்க்கிறோமே. கனவீனத்துக்குரியவைகளாய் இராமல் கனமுள்ளதாய் இருக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகையால் ஒருவனும் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால், ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். இப்ப சொல்றாரு, இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால், இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொள்ள வேண்டும். அதாவது சில காரியங்கள் நம்மை தீட்டுப்படுத்துகிறவைகளாக இருக்கிறது. தீட்டுப்படுத்துகிறவைகள் இருக்குமானால் அங்கே கனம் இருக்காது.
தீட்டு படுத்தப்படுகிற காரியங்களை அதை கனத்துக்குரியதாய் எடுத்து வைக்கவும் மாட்டோம். ஒருவேளை பாருங்கள், நாம் கால்களில் அணியக்கூடிய காலணிகளை எல்லா இடங்களிலும் அணிந்து செல்வது இல்லை. ஒருவேளை இன்னைக்கு வீட்டுக்குள்ளே சிலர் காலணிகளை போட்டாலும் அந்த காலணிகள் வீட்டுக்குள்ளே மட்டும் போட வச்சுக்குவாங்க. செருப்புகளை வெளியில போட்டுட்டு வர்றதை வெளியிலே நிறுத்திடுவாங்க. ஏனென்றால் அநேக அசுத்தங்களையும் பல காரியங்களையும் மிதித்து விட்டு வருகிறதுனால. ஆகவே அது சுத்திகரிக்கப்பட்டதாய் எந்த ஒன்றும் மிதிக்காத வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடியதுக்குன்னு ஒரு செருப்பு வச்சுருக்காங்க, அதை வீட்டுக்குள்ளேயே போட்டுக்கிறாங்க. அதுபோல் இங்கே பாத்திரத்தை குறித்து அவர் சொல்லும்போது சொல்றாரு, ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தப்பக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். அப்போ எவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொள்ள வேண்டும்? அதுல சொல்றாரு, இருபத்தி ரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, பாலியத்துக்குரிய இச்சயத்துக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. பாலியத்துக்கு உரிய இச்சைகளுக்கு விலகி ஓடுகிற ஒரு காரியம். சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களோடு கூட இருக்கிற இணக்கம். மேல சொல்லாரு, ஆகிலும் பதினொத்தம் பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கும்போது, ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது, கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது. கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன். அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மை தீட்டுப்படுத்துகிறவைகளை விட்டு விலகுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். ஒரு கனமுள்ள பாத்திரமா இருக்கணும் அப்படின்னா அது முதலாவது பரிசுத்தமான பாத்திரமா இருக்கணும். அசுத்தங்கள் நிறைந்து பார்ப்பதற்கே அருவருப்பானவைகளாக இருக்குமானால் அது கனத்துக்குரிய இடத்துல வந்து இருக்க முடியாது. அதை நாம் எடுத்து வைப்பது இல்லை. ஆகவே தான் சொல்லுகிறார், தன்னை சுத்திகரித்து கொண்டால், தன்னை சுத்திகரித்து கொண்டால் அப்படின்னா பரிசுத்தமாக்கப்பட்டு விட வேண்டும். அது பரிசுத்தம் இல்லாமல் தேவ பார்வையில கனம் பெறாது.
எப்பொழுது சுத்திகரிக்கப்படுகிறதோ, சுத்திகரிக்கப்பட்ட பின்புதான் அது தேவ சமூகத்துக்கே பாத்திரமானதாய் மாறுகிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். இப்படித்தான் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே யார் அந்த பரிசுத்தத்திற்கு பாத்திரமானங்களா, பரிசுத்தத்தோடு தங்களை காத்துக் கொள்கிறார்களோ, தங்கள் பாத்திரங்கள் தீட்டுப்படாதபடி காத்துக் கொள்கிறார்களோ, கரைபடாதபடி பாதுகாத்துக் கொள்கிறார்களோ, அவர்கள் ஒரு கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பார்கள். பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பார்கள். அடுத்ததை தொடர்ந்து அப்படியே சொல்றாரு பாருங்க, எஜமானுக்கு உபயோகமானதும், எஜமானுக்கு உபயோகமான பாத்திரம். ஒரு கனத்துக்குரிய பாத்திரம்னா ஆண்டவருக்கு பிரயோஜனமாக இருக்கணும், எஜமானுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். தனக்குத்தானே பிரயோஜனமாக இருக்கிற காரியங்களை பார்க்குறோம். வசனம் சொல்லுகிறது, நாம் தேவ ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். என்னால் தேவ ராஜ்யத்துக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப எஜமானுக்கு பிரயோஜனமான பாத்திரமா, தேவனுக்கு பிரயோஜனமான பாத்திரமா? என் நிமித்தம் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும், ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். ஆகவே தான் ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கும்போது ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறார். பரமண்டலத்தில் எங்கள் பிதாவின் நாமம் ராஜ்யம் வருவதாக. ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமான பாத்திரமா? யார் அப்படிப்பட்ட பிரயோஜனப்படுகிற பாத்திரமா இருக்கிறாங்களோ அவங்க கனத்துக்குரிய பாத்திரமா இருப்பாங்க. சுயத்துக்காக மாத்திரம், தனக்காக மாத்திரம், எனக்காக மாத்திரம் அப்படின்னு வாழ்கிற வாழ்க்கை அற்று தேவனுக்காக வாழ்கிற வாழ்க்கை, தேவனுடைய காரியங்களில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிற ஒரு வாழ்க்கை. ஆகவே தான் எஜமானுக்கு பிரயோஜனமான பாத்திரம். இன்னைக்கு தங்களுக்கு தாங்களே பிரயோஜனமாக இருக்கிறவர்கள் தான் அநேகமாக இருக்கிறாங்க. தங்களுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்றுதலாக இருக்கட்டும், தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மாத்திரம். ஆனால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கை. அதான் சொல்றாரு, நாம் அவருக்கு பிரயோஜனமா இருக்கணும். நான் தேவனுக்கு பிரயோஜனமா இருக்கிறேன்னா என்னால் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம ஒன்றும் பெருசாக செஞ்சு போட போகிறது இல்லைன்னாலும் ஆண்டவருடைய வசனம் சொல்லுங்க, நம்மை கொண்டு தான் தேவ ராஜ்யம் கட்டப்பட ஆண்டவர் சித்தம் கொண்டார். பைத்தியமாய் தோன்றுகிற சுவிசேஷத்தினாலே ஜனங்களை ரட்சித்துக்குள்ள ஆண்டவர் சித்தம் கொண்டாரே. பைத்தியமாய் தோன்றுகிற சுவிசேஷம்தான் இன்றைக்கு நம்மால் அது ஜனங்களுக்கு கடந்து போகிறதா, இல்லை நமக்கு மாத்திரம் ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் பெருகும்படியாக நம்மை நாமே அதை பயன்படுத்தி கொள்கிறோமா?
என்னுடைய சுய லாபத்துக்காக மாத்திரம் ஆண்டவரை பயன்படுத்தி கொண்டுகிறேனா? இல்லை அவருடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாக நான் இருக்கிறேன்னா? நான் பெற்றுக்கொண்டதை நான் மற்றவங்களுக்கு சொல்லுகிறேனா? ஆகவே இரண்டாவதாக ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் எஜமானுக்கு பிரயோஜனமான பாத்திரமா இருக்கணும், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாத்திரமாய் இருக்கிறவர்கள் கனம் பெறுவார்கள். மூன்றாவதாக ஆண்டவருடைய வார்த்தை அதில் சொல்லப்பட்டிருக்குது, எந்த நற்கிரிக்கும் ஆயத்தமாக்கப்பட்டமான, எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான. அப்போ ஒரு கனமுள்ள பாத்திரமா இருக்கணும்னா எந்த நற்கிரியும் செய்வதற்கு ஆயத்தமாக்கப்பட்டதா இருக்க வேண்டும். நல்ல காரியங்களை செய்யணும். நாம் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் துர்க்கிரியைகளுக்கு பாத்திரவான்களாக இராமல் நற்கிரியைகளை செய்வதற்கு பாத்திரவான்களாக இருக்கிறோம். நன்மை செய்கிறவர்களாக இயேசு சுற்றி திரிந்தார். நானும் நாலு பேருக்கு நன்மை செய்கிறவனாக இருக்க வேண்டும். நாம் உலகத்தாரை போல இராமல் தேவனுக்குரியவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக, நற்கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தீய நோக்கங்களை விட்டு வெளிவந்து நல் நோக்கத்துக்கு நேராக ஓடணும். ஒரு மனிதனுக்கு நன்மை செய்ய திராணி இருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்ய திராணி உண்டு, அவனால முடியும், ஆனால் அதை செய்யாமல் போனாலும் அது பாவமாயிற்று. நற்கிரியைகளை செய்வதற்கு திராணி இருந்தும் செய்யாமல் போனால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம நற்கிரியைகளை செய்கிறோமா? வசனம் சொல்லுகிறது, ஏழை எளிய மக்களுக்கு இறங்குங்கள், திக்கற்ற பிள்ளைகளை விசாரியுங்க, விதவைகளுக்கு இறங்குங்க, அவங்க படுகிற உபத்திரவத்துல பாடுல அவங்களுக்கு ஒத்தாசையா இருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அது சுத்த பக்தி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் அப்படிப்பட்டவர்களாக இருப்போமானால் நாம் தேவ பார்வையில கனம் பெற்றவர்களாக காணப்படுவோம், கனம் பெற்றவர்களாக காணப்படுவோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்கி நம்மை சுத்திகரித்துக் கொள்ளுதல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்கி தேவ ராஜ்யம் கட்டப்படுவதற்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளவர்களாக இருத்தல், நாம் இந்த உலகத்தில் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக, மற்ற ஜனங்களுக்கு நன்மைகளை செய்கிறவர்களாக நாம் இருக்கும்போது நாம் கனத்தை சுதந்திரிக்கிற பாத்திரங்களாக, கனத்துக்குரிய பாத்திரங்களாக மலை மேல் இருக்கிற பட்டணமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.